Hi hello, I am doctor Narayanasamy. இப்போ இருக்கக்கூடிய யங்கர்ஸ் மத்தியில் தன்னை அழகாக காட்டிக்கணும், தன்னுடைய ஸ்கின்னை வந்து ஒயிட்டாக பளபளன்னு வச்சுக்கணுன்ற எவ்வளோ காஸ்மெட்டிக் ப்ரொசீஜர் அந்த ட்ரீட்மெண்ட்ஸ் வந்து எடுத்துக்கிறாங்க. ஆனால் இந்த ப்ரொசீஜர் அண்டு காஸ்மெட்டிக் ட்ரீட்மெண்ட்ஸ் எல்லாமே ஹை ப்ரைஸ்டு, ரொம்ப காஸ்ட் அதிகமாக இருக்குது. ஸோ எளிமையாக உங்களுடைய ஸ்கின்னை ஒயிட்டனிங் ஆக்கணும்னு நினைக்கிறீங்களா? அப்போது இந்த வீடியோ உங்களுக்கு தான். ஸோ இந்த skin whitening ப்ரொசீஜரில் நிறைய பேர் குயிக் ரிசல்ட் அண்ட் எஃபெக்டிவ்னு நினச்சி யூஸ் பண்ணுறது இந்த குளுட்டோதையான் தான். இந்த குளுட்டோதையான்றது நம்ம எல்லாருமே கேள்விப்பட்டிருப்போம். ஸோ இந்த குளுட்டோதையான் என்பதை வந்து நிறைய பேர் skin whitening க்ரீமாகவும் ஓரல் சப்ளிமெண்ட்டாகவும் அண்ட் வந்து ஐவி இன்ஜெக்ஷனை பற்றி நிறைய பேர் தெரிஞ்சு பயன்படுத்தியிருப்பீங்க. இந்த குளுட்டோதையான் என்பது வந்து பவர்ஃபுல்லான ஒரு ஆன்டி ஆக்சிடென்ட். இந்த பவர்ஃபுல்லான ஆன்டி ஆக்சிடென்ட் வந்து நம்ம பாடியிலே வந்து உற்பத்தி ஆகுது. இந்த குளுட்டோதையான் வந்து நம்ம பாடியிலே உற்பத்தி ஆகுறது மூலிமா என்ன ஆகுதுன்னா ஆக்சிடேட்டிவ் ஸ்ட்ரெஸ்ஸை வந்து ஃபைட் பண்ணுது. ஸோ நம்ம பாடியில் இருக்கக்கூடிய ஹார்ம்ஃபுல்லான டாக்ஸிக் சப்ஸ்டன்ஸ்லாம் டீடாக்சிஃபை பண்ணுது. அது மட்டும் இல்லாத நம்ம பாடியுடைய இம்யூன் சிஸ்டத்தை வந்து இம்ப்ரூவ் பண்ணுது. ஸோ இந்த குளுட்டோதையான் என்பதை வந்து நிறைய பேர் இன்ஜெக்ஷன்ஸு அண்டு பில்ஸை ஓரல் சப்ஸ்டன்ஸாக எடுக்கிறதுனால இது வந்து ட்ரக்ஸாக இருக்குமோ அப்படின்னு நினைக்கிறாங்க. பட் ட்ரக்ஸு கிடையாது, இது நேச்சுரலாக கிடைக்கக்கூடிய ஒரு ஹெர்பல் ப்ராடக்ட் தான். ஸோ இந்த glutathione face cream and oral சப்ளிமெண்ட்டோட சேர்த்து நம்மளுடைய ஹோமியோபதி மெடிசனும் எடுத்தோம் அப்படின்னா நிரந்தரமாக உங்களுடைய skin ஒயிட்டனிங்கை மாற்ற முடியும். நம்மளுடைய skin வந்து கருமை நிறமாக இருக்கிறதுக்கான முக்கியமான காரணம் வந்து என்னன்னா நம்ம தோலில் இருக்கக்கூடிய, அதாவது ஸ்கின்னில் இருக்கக்கூடிய மெலட்டோனின் பிக்மெண்ட்னால தான். ஸோ இந்த குளுட்டோதையான் அப்படின்றது ஒரு ஆன்டி ஆக்சிடென்ட்டு, மெலனின் உற்பத்திக்கு தேவையான என்சைமை தைரோசைனஸை வந்து இன்ஹிபிட் பண்ணும். இதனால வந்து என்ன ஆகும்னா மெலட்டோனின், அதாவது மெலனின் உற்பத்தி வந்து ப்ரொடக்ஷன் வந்து ஒழுங்காக நடக்காது. இதனால வந்து skin ஒயிட்டனிங்காக மாறும். இந்த குளூட்டோதையான் பண்ணக்கூடிய வேலையை தான் ஹோமியோபதி மெடிசனும் பண்ணுது. ஹோமியோபதி மெடிசனான பெர்பெரிஸ் அக்குஃபோலியம்ன்ற மெடிசன் எடுக்கும்போது வந்து என்னென்ன நடக்குதுன்னா இன்டர்னலாக ஹெல்த்தை வந்து இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணுது, டீடாக்சிஃபை பண்ணுது, skin கலரை வந்து ஒயிட்டனிங்காக மாற்றுது, ஹார்மோனல் இம்பேலன்ஸை வந்து சரி பண்ணுது. அது மட்டும் இல்லாத பருக்களால் ஏற்படக்கூடிய தழும்புகளையும் வந்து மறைய செய்யுது. அது மட்டும் இல்லாமல் ஹோமியோபதி மெடிசனில் நிறைய மெடிசன்ஸ் இருக்குது. அதில் பார்த்தோன்னா குறிப்பாக பார்த்தோன்னா சல்ஃபன்ற மெடிசன் வந்து ஸ்கின்னால ஏற்படக்கூடிய அந்த பிக்மெண்டேஷனு அண்ட் எரப்ஷனை வந்து கிளியர் பண்ணுது, அந்த இச்சிங் சென்சேஷன், ஃபேஷியல் ட்ரைனஸை வந்து கம்மி பண்ணுது. அது மட்டும் இல்லாத வந்து ஸ்கின்னை வந்து பிரைட்டனிங்காக ஆக்குது, அந்த டல்னஸை வந்து ரிமூவ் பண்ணும். அந்த மாதிரி மைண்ட் சிம்டமும் நாங்கள் கேட்டு அதுக்கு தகுந்த மாதிரி அந்த மெடிசன்ஸை வந்து கொடுப்போம். நெக்ஸ்ட்டு கேலி சல்ஃபூரிக்கம்ன்ற மெடிசன் வந்து ஸ்கின்னை ரீஜெனரேட் பண்ணி டார்க் பேச்சஸ் எல்லாம் ரிமூவ் பண்ணுது.
ஸோ இந்த மாதிரியான ஹோமியோபதி மெடிசன் எடுக்கிறது மூலயமா skin ஒயிட்டனிங் மட்டும் இல்லாத ஃபேஸில் வந்து தழும்பு இல்லாத, அந்த ஸ்கார் மார்க் இல்லாத ஃபேஸாக கிளியராக ஒயிட்டாக மாற்றலாம். அது மட்டும் இல்லாத முகம் வந்து நல்லா பொலிவாகவும் பளபளப்பாகவும் மாற்ற முடியும் ஹோமியோபதி மெடிசனாலையும். ஸோ skin ஒயிட்டனிங்க்கு ஹோமியோபதி மெடிசன் எடுக்கிறது மூலிமா ஸ்கின்னு வந்து நல்லா பொலிவாகவும் பளபளனும் இளமையாகவும் இருக்க செய்யும். இது வந்து நேச்சுரலாக சைடு எஃபெக்ட் இல்லாத சரி பண்ணலாம். ஆனால் இந்த ஹோமியோபதி மெடிசன் எடுத்துக்கிறீங்க அப்படின்னா ஒரு நல்ல ஹோமியோபதி டாக்டர், நியர்பைல இருக்கிற ஒரு டாக்டரை வந்து கன்சல்ட் பண்ணிட்டு எடுக்கிறது ரொம்ப நல்லது. ஏதாச்சும் skin ஒயிட்டனிங்கை பற்றி டவுட் இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். ட்ரீட்மெண்ட் வேணும் அப்படின்னா இந்த ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு வந்து வாட்ஸ்அப் பண்ணுங்கள், நான் ரிப்ளை பண்ணுறேன். ஸோ இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. டெய்லியும் ஹெல்த் அப்டேட்டை பாருங்கள்.